எடப்பாடியுடன் இணையும் ஜி கே வாசன். நண்பர்கள், நம்ம வந்து பழைய Sm Seithigalல வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருந்தோம். அந்த சேனல் ஒரு சில காரணங்களால் டெலிட் ஆயிருச்சு நண்பா. இப்போ புதுசாக நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குரிய வேலைப்பாடுகள் அனைத்தும் இப்போ இருந்தே ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் ஏற்பட்ட நிலைமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் அதிமுகவிற்கு ஏற்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிறதுல மிக கவனமாக இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இப்படிப்பட்ட சூழலில் அதிமுக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் மாபெரும் மிகப்பெரிய ஒரு கூட்டணி அமைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கடைசியாக தேமுதிக மட்டும்தான் அதிமுகவுடன் கூட்டணிக்கு வந்திருந்தது. ஆனால் அதிமுக வேண்டாம் என்று கூட்டணியை அழைத்தும், அதாவது கடைசி இறுதி வரைக்குமே பார்த்தீங்கன்னா அதிமுகவுடன் கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு அதிமுகவை ஏமாற்றிவிட்டு மற்ற கட்சிக்கு போன ஒரு நிலைமை இப்ப எப்படி இருக்கு அப்படிங்கிறது உங்க அனைவருக்குமே தெரியும். பாமக ஆகட்டும், அதே போல நமது தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி கே வாசன் ஆகட்டும், சரத்குமாரோட நிலைமையாகட்டும், இந்த மன்னர்கள் போல நிலைமைகள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிற தகவல் உங்க அனைவருக்கும் தெரியும். இப்ப தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி கே வாசனுடைய நிலைமை தான் மிகவும் அதல பாதாளத்தில் இருப்பதாக தகவல் வெளியாகி கொண்டிருக்கு. அதாவது கடந்த வாரங்களிலேயே ஆலோசனை கூட்டங்கள் போட்டிருக்காங்க. அந்த ஆலோசனை கூட்டத்தில் ஒன்று அதிமுகவுடன் கூட்டணி வைங்க, இல்லை தேர்தலை புறக்கணித்து விட்டு பேசாமல் இருங்கள். அப்படி இல்லாமல் பாஜகவுடன் மறுபடியும் கூட்டணி வைத்தால் மீதம் இருக்கக்கூடிய தொண்டர்கள் அனைவரும் நாங்கள் மாற்றுக் கட்சியை தேடி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்னு சொல்லி ஜி கே வாசனை அவருடைய தொண்டர்கள் மிரட்ட ஆரம்பிக்கிறார். அதாவது ஜி கே வாசனை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது அதிமுக பாஜக கூட்டணியை உருவாக்கி விட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ வேலைப்பாடுகளை பார்த்தார் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் பாஜகவிற்கு தூதுவராக நியமிக்கப்பட்டு எடப்பாடி பழனிசாமியிடம் இரண்டு முறை, அதுவும் டெல்லியிலே வைத்து கூட பேச்சுவார்த்தை நடத்தி பார்த்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதற்கெல்லாம் மசீர மாதிரி தெரியவே இல்லை அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அது மட்டுமல்லாமல் ஜி கே வாசனை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது இந்த முறை ஒரு தொகுதியில் ஜெயித்தால் கூட அதை அந்த பதவியை வைத்து மத்திய அமைச்சரிலே உள்ளே போய் விடலாம் அப்படிங்கிற கணக்கு போட்டு தான் பாஜகவுடன் கூட்டணி வைத்தார் அப்படின்னு கூட சொல்ல. இருந்த போதிலுமே இரண்டு தொகுதிகளில் போட்டியிட்டு இரண்டு தொகுதியிலுமே மிகப்பெரிய ஒரு தோல்வியை சந்தித்திருக்கிறார் ஜி கே வாசன். அவர் பாஜகவுடன் கூட்டணி வைப்ப வைத்த உடனே பார்த்தீங்கன்னா அவர் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு நபர் யுவராஜ் அவர்கள் கூட அந்த கட்சியிலிருந்து விலகினார். அவர் மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட நபர்கள் தமிழ் மாநில காங்கிரஸை விட்டு விலக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இப்ப மீதம் இருக்கக்கூடிய தொண்டர்களை காப்பாற்றுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆலோசனை கூட்டம் போடுறதுல அதிமுகவுடன் கூட்டணி வைக்கும் வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் தொண்டர்கள் பூராமே பார்த்தீங்கன்னா ஒரு அறிவித்தலையும் சொல்லியிருக்கிறாங்க. வேற வழி இல்லாமல் ஜி கே வாசன் ஒன்று தேர்தலை புறக்கணிக்க வேண்டும், இல்லை என்றால் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும், அது இல்லை என்றால் கட்சியை கலைத்து விட்டு பாஜகவில் இணைய வேண்டும் அப்படிங்கிறது தான் தற்போது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது மிக நாட்கள் அதிக நாட்கள் இருக்கிறது, அப்போது பார்த்துக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி ஜி கே வாசன் சொல்லி இருப்பதாகவும் தற்போது தகவலும் வெளியாகி இருக்கிறது. நண்பா, அன்றே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னார், பாஜகவின் பின்னால் போகாதீர்கள் அப்படின்னு சொன்னார். கேட்கல, போனார். தற்போது கொஞ்சம் இருந்த தொண்டர்களையும் இழந்துவிட்டு அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் தான் புலம்பிக் கொண்டிருக்கிறாராம் ஜி கே வாசன் அவர்கள். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.